மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எனது தேவை வேற, உங்கள் தேவை வேற, எனது பிடித்தது வேற, உங்களுக்கு பிடித்தது வேற, எனக்கு நல்லது வேற, உங்களுக்கு நல்லது வேற. நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா, நமக்கு பிடிச்சது கொண்டு மற்றவங்களை கொடுத்துட்டு சந்தோஷப்படு சந்தோஷப்படுங்கிற. நார்சிஸ்ட்டை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு முட்டாளே பரவாயில்லன்னு அமைதியாக இருப்பீங்க. அதுக்காக தான் இந்த மனைவிக்கு ஹஸ்பண்டு கூட வந்து உட்காந்து சாப்பிட்டா பிடிக்குமாமா, அவருக்கு தனியாக உட்காந்து சாப்பிட்டா தான் பிடிக்குமாமா, இதுக்கு அடிச்சுக்கிறாங்க. ஆனால் மற்ற எல்லாம் சம்பாதிக்கிறாரு, அன்பு எல்லாம் இருக்குதுங்க. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஆறு கேரக்டருங்க இவ்வளோதான். இதில் நீங்கள் இந்த ஆறில் ஒன்றா தான் இருப்பீங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. முதல்ல நீங்கள் யாருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுங்க, மற்றவங்களை பற்றி அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, நீங்கள் அன்பு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஓகே ஓகே குட், பரவாயில்ல, நல்ல Character இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் முட்டாள்னு எப்போ தெரியுதோ, உண்மையிலே சொல்கிறேங்க, மனசார மனசார ஓகே நான் முட்டாளாக இருந்து இத்தனை வருஷமாக எத்தனை பேர்த்த கஷ்டப்படுத்தியிருக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுங்க. தப்பை உணரணுங்க. உணர்ந்துட்டு உடனே ஆக்ஷன் எடுக்க வேண்டாம். அப்போ இருந்து இனிமேல் நான் முட்டாளாக இருக்க வேண்டாம். இனிமேல் இப்போ சந்தோஷ் சுப்பிரமணிய படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்னா, கூட்டிகிட்டு போயிட்டு சர்ட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அந்த பையனை எடுக்க விட மாட்டார். இவரே தான் சர்ட் எடுத்து கொடுப்பார். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் பையனை கூட்டிகிட்டு போய், தம்பி உனக்கு என்ன பிடிக்குதோ எடுடான்னு உட்காந்துருங்க. முடியும். அந்த பையன் சந்தோஷப்படுவான், அப்பா திருந்திட்டாரு. அந்த ஃபீல் மட்டும் கவனிங்க, போய் சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்கள் வாழ்ந்து காட்டினீங்கன்னா அவங்களுக்கு அந்த உணர்வை கொடுங்கிறாங்க. ஸோ நீங்கள் முட்டாளாக இருந்தால் ஃபீல் பண்ணிவிட்டு இந்த என்னமெல்லாம் கஷ்டப்படுத்துனீங்கன்னு யோசிச்சுட்டு அதுக்காக மனசார சாரி கேட்டுட்டு தேவைப்பட்டால் நீங்கள் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பலாம். பல நேரங்களில் நான் புரியாமல் நான் கஷ்டப்படுத்தியிருக்கேன், நான் மன்னிச்சிரு. ஜென்ரலாக ஒரு மெயில் பண்ணலாம், ஃபோன் பண்ணி பேசும்போது சொல்லலாம். இல்லை இனிமேல் வந்து நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எனது தேவை வேற, உங்கள் தேவை வேற, எனது பிடித்தது வேற, உங்களுக்கு பிடித்தது வேற, எனக்கு நல்லது வேற, உங்களுக்கு நல்லது வேற. இது புரியாத வரை உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் முரண்பாடு இருந்து கொண்டே தான் இருக்கும். இம்சை, இம்சைனா ஒரே வார்த்தைங்க, சந்தோஷ் சுப்பிரமணியங்க. அந்த படத்தை எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த இம்சையை விளக்குறதுக்கு ரொம்ப நேரம் பேச வேண்டியதில்லை. சந்தோஷ் சுப்பிரமணியம் முடிஞ்சு போச்சு. அருமை, உண்மையிலேங்க அருமையான ஸ்க்ரீன் பிளே, ஃபேண்டாஸ்டிக். இதை விட ஒரு படம் எடுக்க முடியாதுங்க. ஒரு ஒரு ஒரே ஒரு சப்ஜெக்டை வச்சு ஃபுல் படம் எடுத்திருப்பாங்க. கடைசியில் அந்த பையன் எல்லா தப்பையும் நீங்கள் தான் பண்ணீங்க அப்படிம்பா.
பா எனக்கு இந்த சர்ட்டு பிடிக்காதுப்பா, கிழிச்சிட்டு தூக்கி வீசணும்னு தோணுப்பா, ஆனால் மாட்டிருப்பப்பா. அதுலேயே ஃபஸ்ட் சீன் அப்படி தான் வரும். எங்கள் அப்பா கம்மர் கட் கேட்டால் அமெரிக்காவின் சாக்லேட் வாங்கி தருவார், சைக்கிள் கேட்டால் கார் வாங்கி தருவார். உடனே மற்றவங்கெல்லாம் ஏப்பா அவர் நல்லவர் தானப்பா அப்படிம்பாங்க. எனக்கு பிடிச்சது கொடுத்தாதான் நல்லா வரும். புரிஞ்சுக்குங்க, எனக்கு என்ன வேணுமோ கொடுத்தா தாங்க எனக்கு சந்தோஷம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கொண்டு வந்து கொடுத்து எனக்கு எப்படிங்க சந்தோஷம் வரும்? நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம்னா, நமக்கு பிடிச்சதை கொண்டு மற்றவங்களை கொடுத்துட்டு சந்தோஷப்படு சந்தோஷப்படுங்கிற எல்லாம் பண்ணனேன், என் பொண்ணு ஒன்றுமே பண்ணலைன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கொண்டு கொடுத்துருக்கீங்க, அது எப்படி சந்தோஷப்படும்? உங்களுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்குறது. எதுக்கு பிடிச்சிருக்கோ வாங்கி கொடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் எடுக்க சொல்லிட்டு ஏன் படிக்கலன்னு கேட்குறது, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு ஏன் போடலன்னு கேட்குறது. அவங்களுடைய விருப்பம் வேற, உங்கள் விருப்பம் வேற. அப்போது அந்த படத்தை திரும்ப திரும்ப பாருங்க. உங்கள் வீட்டில் யாராவது கணவரோ மனைவியோ இம்சையாக இருந்தால் நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லலாம். ஆனால் புரிஞ்சுக்குங்க, இனிமேல் மரியாதையாக சொல்லணுங்க. நானும் எல்லார்ட்டையும் குறைய சொல்லுவேங்க. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் என்ன எதிரியாக பார்த்தது பார்க்கறது இல்லை, அதுக்கப்புறம் என்கிட்ட பேசாமலாம் போக மாட்டாங்கங்க. எப்படி சொல்லணும்னா, என்னை மன்னிச்சிடுங்க, உங்கள் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்கிறேன். நான் பொதுவாக அடுத்தவங்களோட குறைய வந்து அன்பு இருந்தால் தான் சொல்லுவேன், அவங்க எக்கேடோ கெட்டு போகணுன்னா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி பொறுமையாக வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க மாறுறாங்களா இல்லையோங்க, அடுத்த முறை நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, பேசுவாங்க. யாரும் எதிரியாக்க வேண்டாம். நீங்கள் போட்டு நீ அப்படி பண்ணுறாங்க போனவொடனே கத்துறது, திட்டுறது, குறை சொல்கிறது, அப்போ என்ன பண்ணுறாங்க, பிடிக்க மாட்டேங்குது. அப்போது ஒரு மரியாதையாக சொல்லணுங்க. நமக்கு ஒருத்தர் வேணும்னா, எல்லாரும் வேணும்னா மரியாதை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை சொல்லணும், தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த சந்தோஷ சுப்பிரமணியம் படம் இருக்குல்ல, சொல்லலாங்கிறாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இருந்தாலும் உங்களுக்காக நாங்கள் கஷ்டப்படுறோம். நீங்கள் அதை கொஞ்சம் படத்தை பார்த்துட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்கன்னு சொன்னால் கேட்பாங்கங்கிறது. அந்த படத்தை நீங்கள் கடைசியாக எல்லா தப்பையும் நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு இது சொன்னோன்னே, ஏண்டா இது முதல்ல சொல்லியிருக்க வேண்டியதானா அப்படிங்கும்போது, இல்லைப்பா சொன்னால் நீங்கள் கஷ்டப்பட்டுருவீங்களோன்னு சொல்ல அப்படின்னு. எதுக்கு சொல்ல வரேன்னா, முட்டாள்களுக்கு நான்கு முறை ஐந்து முறை பொறுமையாக சொன்னால் திருந்துவார்கள். இம்சை மனிதர்களுக்கு மெதுவாக பக்குவமாக சொன்னால் திருந்துவார்கள். நச்சு மனிதர்கள் மட்டும்தான் ஆயிரம் முறை சொன்னாலும் திருந்த மாட்டார்கள். சொல்ல சொல்ல கொஞ்சம் ஓவரா பண்ணுவாங்க.
இந்த கல் மனிதர்கள் மாறவே மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் சொன்னாலும் மாறலாம் மாட்டாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும், இவர் வாழ்க்கை ஃபுல்லாக இப்படி தான் இருப்பார். புரிஞ்சுக்கிட்டு இவர் இப்படி தான், இப்படி தான். அதில் அந்த கல் மனிதர்கிட்ட எனக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்கங்க. உங்களை சுதந்திரத்துக்கு எடுக்க மாட்டாங்க, உங்களை டிஸ்டர்பே பண்ண, உங்களை கஷ்டமே படுத்த மாட்டாங்க. அவங்க அவங்கள மட்டுமே பார்த்துக்குவாங்க, உங்களை பார்த்துக்க மாட்டாங்களே தவிர க வேணும்னு இந்த நச்சு மனுஷன் மாதிரி பர்பஸாக வந்து கெடுத்துட்டுலாம் இருக்க மாட்டாங்க. இம்சை பண்ண மாட்டாங்க, முட்டாள்தனமாக இருக்க மாட்டாங்க. என்ன கேட்டால் இதுக்கெல்லாம் அது பரவாயில்லைன்னு சொல்கிறாங்க. மிச்சம் இருக்க மணி மாதிரி வச்சுக்கலாம். ஞானிகள் புரிஞ்சுக்குங்க. அப்போது எப்படி எப்படியெல்லாம் காம்பினேஷன் நடக்கும்னு சொல்கிறாங்க. அன்பான மனிதர்களுக்கு இன்னொரு அன்பான மனிதரோட ஒரு உறவு திருமணம் நடந்துருச்சுன்னா அவங்க மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அடிக்கடி சின்ன சின்ன சண்டை வரும், அதெல்லாம் உலகத்தில் எல்லாருக்கும் வருங்க, கருத்து முரண்பாடு அதெல்லாம் வரும். ஆனால் பொதுவாக ஒன்றா அந்யோன்யமாக வாழ்க்கை ஃபுல்லாக நிம்மதியாக இருப்பாங்க. யார்? அன்பும் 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 ஞானியும் இவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க. இந்த முட்டாளோட சேர்ந்து வாழும் பொழுது முட்டாளும் கஷ்டப்படுவாங்க. இவங்க அதாவது ரொம்பலாம் இருக்காது. அதாவது எதுக்கு ரொம்பங்கிற வார்த்தை யூஸ் பண்ண, எதுக்கு இந்த நார்சிஸ்ட்டை பற்றி நிறைய பேசணும்னா, நார்சிஸ்ட்டை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு முட்டாளே பரவாயில்லன்னு அமைதியாக இருப்பீங்க. அதுக்காக தான். உங்களுக்கெல்லாம் தெரியலிங்க, நான் ஆயிரம் விதமான பஞ்சாயத்து பார்த்துட்டுனா, கொடுமையான பஞ்சாயத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைக்கு வந்து அழுகும்போது எனக்கு ஐயோ இது சின்ன பிரச்சனைக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, இது என்னங்க சின்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டீங்கன்னு கேட்குறாங்க என்கிட்ட. ஏன்னா அதை விட பெரிய பெரிய பிரச்சனை நான் பார்த்துருக்குறேன். அதனால சின்ன பிரச்சனை தாங்க அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு வீட்லைங்க நான் பார்க்குறேங்க, பல சின்ன பிரச்சனைக்கு தாங்க பெருசாக அடிச்சுக்கிறாங்க. ஒரு ஹஸ்பண்டுங்க கூட உட்காந்து சாப்பிட மாட்டாராமா, அதுக்காக டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு இருக்காங்க. இந்த மனைவிக்கு ஹஸ்பண்டு கூட வந்து உட்காந்து சாப்பிட்டா பிடிக்குமாமா, அவருக்கு தனியாக உட்காந்து சாப்பிட்டா தான் பிடிக்குமாமா, இதுக்கு அடிச்சுக்கிறாங்க. ஆனால் மற்ற எல்லாம் சம்பாதிக்கிறாரு, அன்பு எல்லாம் இருக்குதுங்க. நான் சொன்னது ஒன்றே ஒன்று தானே விட்டு கொடுனா, இல்லைங்க எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம்னா தொண்ணூற்றி ஒம்பது இருந்தாலும் இல்லாத ஒன்றை திரும்ப திரும்ப நினைத்து அதனால் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு என்ன செய்யணும்னா டெய்லி காலைல எந்திரிச்சோன்ன இருக்கிற விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்லணும். முதல்ல காலைல எந்திரிச்சோன்னே இன்று நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லணும்.
புரிஞ்சுக்கங்க, நமக்கே பாசிட்டிவ்னஸே இல்லைன்னா நமக்கு இருக்கிற நல்ல விஷயத்துக்கு நன்றி சொன்னதே இல்லைங்க. கண்ணு தெரியாத எத்தனை பேர்த்த ரோட்டில் பார்க்குறோம். பார்த்த உடனே நான் நினைப்பேன்னா, இறைவா எனக்கு கண்ணு கொடுத்துருக்கே நன்றிமாங்க. கால் உடஞ்சி ஐயோ என் கால் நல்லா இருக்கே நன்றின்னு சொல்லுவாங்க. கால் எந்திரிச்சோன்னே இனிமேல் உங்கள் கூட இருக்காங்க இல்லையா, அவங்க உங்களுக்கு குடும்பம், அதில் இருக்கிற பாசிட்டிவ்னஸுக்கு திரும்ப திரும்ப சொல்லி அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணுங்கிறாங்க. நமக்கு கிடைச்ச விஷயத்தெல்லாம் யாருமே பாராட்டுறதில்ல, பெருமைப்படுறதில்ல, நன்றி சொல்றதில்ல, எதுவுமே பண்ண இல்லாத ரெண்டு விஷயத்தை மண்டைக்குள்ள குட்டு குட்டு குட்டுன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம தேவையெல்லாம் ரொம்ப சின்னதுங்க, ஆனால் அதை நிறைவேற்றுறது இல்லைங்க. அதான் விஷயங்கிறங்க. சின்ன சின்ன தேவை தான். அப்போ புரிஞ்சுக்குங்க, கணவர் அப்படின்னா யாரு தெரியுங்களா? மனைவியோட தேவையெல்லாம் தீர்த்து இந்த ஜென்மத்துல போதும்னு சொல்லி சாக வைக்கிறதுக்கு தான் கணவர். மனைவி யாருன்னா கணவனுடைய ஆசையெல்லாம் தீர்க்க வச்சு அவர் இந்த ஜென்மம் எனக்கு போதுமான்னு சொல்றதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் மனைவி. ஆனால் இப்போ மனைவி எல்லாம் யாருன்னா வீட்டுக்கு வேலைக்கு ஆள், காசு காசு இல்லை, ச சம்பளம் கொடுக்காத வேலைக்காரிகளை தான் கூப்பிடுறாங்க. வேலைக்காரிக்காவது லீவ் இருக்குது, பொண்டாட்டிக்கு லீவ் இல்லை. வேலைக்காரிக்கு போனஸ் இருக்குது, இவங்களுக்கு போனஸ் இல்லை. அவங்களுக்காவது ஒரு மரியாதை இருக்குது. அவங்க திரும்பி கோவிச்சுட்டு போயிடுவாங்க, இவங்க உங்க போக முடியாது. அதே மாதிரி கணவர் தான் பல இது வந்து சம்பாதிக்கிறதுக்குன்னே நேர்ந்து விட்டுருக்காங்க. இது வாட்டுக்கு போய் இதுக்கு மண்டைக்குள்ள இஎம்ஐ எங்கே கட்டணும், இபி பில் எங்கே கட்டணும். ஒரு ஜோக் ஒன்று பார்த்தேன். ஒரு மனைவியடி கோச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி, என்னம்மா மூஞ்சி உருன்னு வச்சிருக்க? கோவங்க. என்ன கோபம்? இன்னைக்கு என்ன நாள் தெரியலையேம்மா. நல்லா யோசிங்க, என்ன நாள் தெரியலையேம்மா. இன்னைக்கு ஒரு பர்த்டே. ஓ அப்படியா, ஹாப்பி பர்த்டே. நீங்கள் மறந்துட்டீங்க, உங்கள் மேலே கோபம் போங்க. இங்கே பாரு, சரி இதை மறந்துட்டேன்னு சொல்கிறீங்கள, காருக்கு இஎம்ஐ எப்போ கட்டணும் சொல்லு பார்க்கலாம். தெரியலிங்க. உன்னோட செல்ஃபோனுக்கு டேட்டா போடணும்ல, அது எப்போ தெரியுமா? தெரியலிங்க. ஒவ்வொன்றா கேட்டே இருப்பார், இதுதாண்டி ஏமாட்டக்குள்ள இருக்கு அப்படின்னு. புரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் ரெண்டு பேர் ஒன்று சேர முடியாது. அப்படி சேர்றோம்னா அதுக்கு ரீசன் இருக்கும். அப்போ என்னைக்காவது யாராவது எந்த கணவராவது ஒரு மனைவி கூப்பிட்டு உனக்கு என்னம்மா இந்த உலகத்தில் ஆசை கேட்டிருப்போம்மா? கேட்கணுங்கிறங்க. அவளுக்கு தான் ஒரு சின்ன ஆசை இருக்கும். கேட்டு பாருங்களேன், உட்காந்து கேட்டு பாருங்க. நிஜமா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிம்பாங்க. ஃபஸ்ட்டு சொல்லுமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிம்பாங்க.
ஒரு அஞ்சாறு தடவை கேட்டதுக்கு மெதுவாக சொல்லுவாங்க, ஒரே ஒரு ஹெலிகாப்டருங்க, வாங்கியெல்லாம் தர வேண்டாங்க, நான் வாங்கி தரமா அப்படின்னு சொன்னால் கூட சந்தோஷப்படுவாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்னாங்க, முதல்ல நீங்கள் ஆறுலாம் யாருன்னு யோசிக்கணும், நீங்கள் யாருன்னு யோசிக்கணும், கூட இருக்கிறவங்க யாருன்னு யோசிக்கணும். அது கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமை, அவசரப்பட்டு டக்குன்னு முடிவு எடுத்துறாதீங்க.